رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
அண்ணா கை வைக்காத, கை நீட்டாத சொன்னா. அண்ணா கை ரொம்ப
அரே தக்பீர், அரே தக்பீர்.
இந்த கை ஆட்டாதீங்க, கை உள்ள.
காயிதே மில்லத்.
ஹலோ கொஞ்சம் கீழே கீழே வைங்க. தல ஏஞ்சிக்காத தல.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். காயிதே மில்லத், காயிதே மில்லத், காயிதே மில்லத்.
யாருண்ணா?
காயிதே மில்லத் புகழ், காயிதே மில்லத் புகழ், கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்களின் புகழ், கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்களின் புகழ். இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கு இலக்கணமாக திகழ்ந்த காயிதே மில்லத் அவர்களின் புகழ். தமிழை இந்தியாவின் ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று அரசியல் நிர்ணய சபையிலே வீர முழக்கமிட்ட காயிதே மில்லத் அவர்களினுடைய புகழ். தொகுதிக்கு செல்லாமலே மஞ்சேரியிலே தொடர்ந்து வெற்றி பெற்ற அந்த மாபெரும் தலைவர் காயிதே மில்லத் அவர்களின் புகழ்.
முஸ்லிம் லீக், முஸ்லிம் லீக், முனீருல் மில்லத், முனீருல் மில்லத், முனீருல் மில்லத்.
அண்ணா, கை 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 கைண்ணா.
சைடுல வாங்க, பூ போடுறாங்க, சைடுல வாங்க.
பாய் பாய்.
பூ போடுங்க சார்.
சார், பூ போடுங்க சார்.
பாய் கொஞ்சம் தள்ளிங்க பாய்.
கண்ணியமிகு காயிதே மில்லத் புகழ், காயிதே மில்லத் புகழ், கண்ணியமிகு காயிதே மில்லத் புகழ்.
இப்படி நின்றீங்கன்னா எதுவும் எடுக்க முடியாதுண்ணா. அந்த பக்கம் வேணா. பாய் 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 பாய்.
சைடுல பாய், பின்னாடி பின்னாடி போங்க.
பின்னாடி வாங்க, தெரியலண்ணா. பாய் பின்னாடி வாங்க பாய்.
அண்ணா அண்ணா
சார் பின்னாடி வாங்க சார், தெரியல சார், தலைவரே தெரியல சார். வாங்க பாய் பின்னாடி.
அண்ணா அண்ணா
ஓகே பாய்.
Okay okay okay.
அண்ணா நீங்களா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, தலைவரா தெரியல நானே.
அண்ணா அண்ணா.
நான் நீ வாண்ணா, நான் இமாம் சார் வரேன், நீ ஒரு மறைச்சிக்கிறேன், நான் வாண்ணா பின்னாடி வாண்ணா.
அண்ணா மனுவண்ணா
பாய் கொஞ்சம் பின்னாடி வாங்க, தெரிய மாட்டேங்குது. இந்த பக்கம் வாங்க.
அண்ணா அண்ணா லைவ்ல இருக்குண்ணா.
நான் பூ நான் அண்ணன் கொடுங்கண்ணா. நான் ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, நான் ஒரு நிமிஷம்.
ஆணைக்கிணங்க இன்றைய தினம் ஐயா அவர்களை மலர் தூவி மாவட்ட கழக செயலாளர்கள் திரு M M. Babu, Redson Ambikapathi, J K. Ramesh, Achuthanandam மற்றும் பகுதி கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு ஐயா அவர்களை மலர் தூவி மாலை அணிவித்து இன்றைய தினம் போற்றினோம். ஐயா அவர்களை பற்றி ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா அவர்கள் 1996இலிருந்து 1958 வரை சென்னை மாகாணத்தின் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். முஸ்லிம்களின் வழிகாட்டியாகிய திகழ்ந்த ஐயா அவர்கள், காயிதே மில்லத் ஐயா அவர்கள் மிகப்பெரிய அளவில் போற்றப்பட்ட அறிஞர் அண்ணா அவர்களால் போற்றப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர். உருது மொழியில் வழிகாட்டி தலைவர் என்பதற்கு அர்த்தம் என்னவென்றால் முஸ்லீம் அவர்களின் வழிகாட்டி தலைவர் என்பது பொருள் உருது மொழியில். ஐயா அவர்களுடைய ஒரு தீர்க்கமான ஒரு விஷயம் என்னவென்றால் இந்தியை முழுமையாக எதிர்த்தார். முஸ்லீம் என்னுடைய மதம், தமிழ் மண் என்னுடைய தாய்மொழி அப்படி என்று அவர் கூறினார். ஐயா அவர்களுக்கு நம்ம காயிதே மில்லத் ஐயா அவர்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிகப்பெரிய அளவில் போற்றி பாராட்டக்கூடிய மிகப்பெரிய தலைவராக விளங்கினார். ஐயா அவர்களுக்கு நன்றி. அவருடைய 130வது பிறந்தநாள் அன்று திரு OPS ஐயா அவர்களின் சார்பாக இன்று அனைவரும் மாலை அணிவித்தோம். நன்றி, நன்றி, நன்றி.
சார், உரிமை மீட்பு குழு சார்பா ஏன் தனித்தனியா மாலை போடுறீங்க? கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி தனியா போட்டாரு.
அதாவது எங்களுக்குள்ள எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நாங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆமா, நன்றி, நன்றி.
இந்த 130வது பிறந்த நாளை முன்னிட்டு காயிதே மில்லத் அவர்களை உரிமை மீட்பு குழு சார்பாக இங்கே மரியாதை செலுத்த வந்திருக்கிறோம். அவர் அரசியலாகட்டும், விடுதலைக்காக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸாக இருக்கட்டும், அவர்கள் மிக சிறந்த அனைவருக்கும் ஒரு பிடித்தமான ஒரு தலைவர் என்பதில் இதில் நான் மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்தில் அனைத்து கட்சியும் அனைத்து சமூகத்தினரும் வந்து இங்கே மரியாதை செலுத்தும் விதமாக இங்கே நடைபெறும் நிகழ்ச்சிக்கு நாங்கள் எல்லாம் கலந்து கொள்வது பெருமைப்படுகிறோம். அது மட்டுமல்ல, இன்றைய கால சூழ்நிலை அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக, அனைத்து தலைவர்களுக்கும் எடுத்துக்காட்டாக, தொழில் முனைவோருக்கும் எடுத்துக்காட்டாக, நாட்டுக்காக எண்ணற்ற தியாகிகள் இருக்கும் பட்சத்தில் இவரும் ஒரு மிகப்பெரிய தலைமையில் இருந்து இந்த நாட்டுக்காக போராடியவர் என்றதை இந்த நேரத்தில் அவரை பெருமை கொள்கிறோம்.
அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணா, கொஞ்சம் சைடில் வாங்க. அண்ணா, கொஞ்சம்
சைடுல போங்க தெரியுமா?
அப்பண்ணே கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஜெயனா கொஞ்சம் பின்னாடி.
இருபாய், ஏன்பா கையை
ஆமா, G5 தான். G5 தான் ஓடுது.
பின்னாடி வேணாம், ஏன்னா உள்ள மூஞ்சி விடுறீங்க உள்ள. தம்பி தம்பி பின்னாடி வாப்பா.
நான் ஜெயனா கேமரா வருண்ணா.
தலைவர்கிட்ட கொடுங்கப்பா. பா தலைவர் அண்ணன் கிட்ட கொடுங்க.
வருது வருது.
பாய் இல்லை, நீங்கள் விடுங்க, அண்ணன் கிட்ட கொடுங்க. வெங்கடேஷ் பாய். ஆ, இவர் மறைக்கிறார் பாரு உன்னை.
மாத்திக்கிட்டு
ரெடி உண்டா?
அவர் கொஞ்சம் உள்ள விடுங்க. அவர்
போயிட்டு.
ஏங்க
கண்ணியத்தமிழர் காயிதே மில்லத் அவர்களின் பிறந்த நாளில் அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். கண்ணியத்தமிழர் காயிதே மில்லத் அவர்களின் பெயரில் நெல்லையில் நூலகம் அமைக்கப்படும் என மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அண்மையிலே அறிவித்தார். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறோம். அதேபோல நீண்ட நாள் கோரிக்கை, தமிழக அரசின் சார்பிலே வழங்கப்பெறுகிற விருதுகளின் வரிசையில் கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் அவர்களின் பெயரிலும் சமூக நல்லிணக்கத்திற்காக, மத நல்லிணக்கத்திற்காக பாடாற்றக்கூடியவர்களுக்கு வழங்கும் வகையில் அறிவித்திட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறோம். அதைப் போலவே அவருடைய பெயரில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரில் பல்கலைக்கழகம் அறிவித்திருப்பதைப் போல கண்ணியத்தமிழர் காயிதே மில்லத் அவர்களின் பெயரிலும் பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவிட வேண்டும், தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் முழங்கியவர், தமிழின் சிறப்புகளை வட இந்தியர்களும் உணரக்கூடிய வகையிலே எடுத்துரைத்தவர், சமூக நல்லிணக்கத்திற்காக பெரிதும் பாடாற்றியவர். ஆகவே அவருடைய பெயரில் பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
சார், தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து பாமகவுடைய தலைவர்களுடைய அந்த மோதல் எப்படி பாக்குறீங்க? குறிப்பா குருமூர்த்தி அவர்களும் இந்த பேச்சுவார்த்தையில போய் கலந்துக்கிட்டாரு அப்படின்றத எப்படி பாக்குறீங்க? பாஜகவுடைய பின்னணியில இதை பார்க்க முடியுமா?
ஏற்கனவே நான் இது குறித்து பதில் கூறியிருக்கிறேன். அது முழுக்க முழுக்க அவர்களின் உட்கட்சி விவகாரம் அல்லது அவர்களின் குடும்ப விவகாரம். அதிலே நான் கருத்து சொல்வதற்கு ஏதும் இல்லை. ஆனால் இன்றைக்கு நடுவராக சென்றிருப்பவர் யார் என்பது ஒரு கேள்வியாக மாறியிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தொடக்க காலத்தில் இடதுசாரி சிந்தனையாளர்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்றது, ஆதரவை பெற்று வளர்ந்தது, எழுச்சி பெற்றது. ஆனால் இன்றைக்கு வலதுசாரி அரசியலுக்கு அவர்கள் முழுமையாக போய்விட்டார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் இந்த பஞ்சாயத்தார்களின் முயற்சி வெளிப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இடதுசாரி அரசியலால் தான் எழுச்சி பெற்றது என்பதை இன்றைக்கும் ஜனநாயக சக்திகளாக இருக்கிற அனைவரும் நன்கு அறிவர். ஆனால் அது ஒரு வலதுசாரி இயக்கமாக மாறிவிட்டது என்பது, அதன் அடிப்படையில் பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அம்பலமாகி இருக்கிறார்கள் என்பது தமிழ் மக்களுக்கு வெளிச்சமாகி இருக்கிறது.
தமிழக வாழ்வுரிமை
பிறவிகள்.
விஜய் வந்து +2 மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாரு.
+2 மாணவர்கள்
அதை வந்து வேல்முருகன் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதான் என்ன காரணம்னு தெரியல, நான் விஷுவல் பார்க்கல எதுவும். என்ன அதில் விஜய் என்ன செய்கிறாரு
விஜய் வந்து நன்கொடை கொடுக்குறாரு இல்லைங்க சார், அதுல வந்து அவங்க ஹக் பண்றாங்க பாசத்துல அண்ணன்ற முறையில. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதை வேல்முருகன் மேடை பேச்சில் ஒன்று பேசும்பொழுது இந்த மாதிரி கலாச்சார சீரழிவு அது போன்ற செயல்பாடுகள்ல பெற்றோர்களை வந்து இது பண்றீங்க, உங்களுடைய பிள்ளைகளை கூட்டு போறீங்க, 3 வருடத்துல கல்யாணம் நடக்க போகுது, இப்படிப்பட்ட சூழல்ல எது சரியா இருக்குமான்ற மாதிரி அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
தெரியல, அவர் எந்த கான்டெக்ஸ்டில் சொல்லியிருக்கிறாரு எனக்கு தெரியல. விஜய் அவர்கள் படிக்கிற பிள்ளைகளை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் உதவித்தொகையை வழங்குகிறார், அது வரவேற்புக்குரியது. மற்றபடி பிள்ளைகளில் அவர் மீது கொண்டிருக்கிற அன்பு அல்லது அவர் பிள்ளைகள் மீது கொண்டிருக்கிற அன்பு என்கிற அடிப்படையில் மட்டுமே அதை பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். வேல்முருகன் அவர்கள் எந்த பின்னணியில் அந்த கருத்தை சொன்னார் என்பது எனக்கு புரியவில்லை. வருகிற ஜூன் 14ஆம்
கொஞ்சம் டவுன்.
தேதி வக்ஃப் திருத்தச் சட்டத்தை எதிர்த்து மதச்சார்பின்மை காப்போம் பேரணியை திருச்சிராப்பள்ளியிலே நடத்துகிறோம். வக்ஃப் திருத்த சட்டம் என்பது முஸ்லீம்களுக்கு எதிரானதல்ல, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல். அதை நாட்டு மக்களுக்கு சொல்லவும், மதம் என்பது அரசுக்கானதல்ல மக்களுக்கானது என்பதை வலியுறுத்தவுமே இந்த பேரணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கிறது. தமிழகம் தழுவிய அளவில் இந்த பேரணியில் சிறுத்தைகள் பங்கேற்கிறார்கள். அத்துடன் ஜனநாயக சக்திகளும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன்.
காயிதே மில்லத் அவர்களது பிறந்த தின நன்னாள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே இன்றைக்கு அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதை பெருமையாக கருதுகிறோம். மேலும் விடுதலை போராட்ட வீரர், இந்தியாவினுடைய அரசியலமைப்பை ஏற்படுத்திய நிர்வாக சபையினுடைய உறுப்பினராக செயல்பட்டு இந்தியாவினுடைய அரசியல் அமைப்புக்கு வடிவு கொடுத்த பெருமை ஐயா காயிதே மில்லத் அவர்களுக்கு உண்டு. சுதந்திரத்திற்கு முன்பே சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்கட்சி தலைவராக தமிழகத்திலே செயல்பட்டவர். நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் உறுப்பினராக இஸ்லாமிய மக்களுடைய எண்ணங்களை மட்டுமல்லாமல் அனைத்து தரப்புடைய எண்ணங்களை பிரதிபலித்த பெருமை அவர்களுக்கு உண்டு. அவர்களது பிறந்த தின நன்னாளிலே அவர்களது புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு அவர்களுக்கு உரிய மரியாதையை செலுத்தியிருக்கிறோம்.
அமித்ஷா அவர்களுடைய வருகை எப்படி பாக்குறீங்க சார்? குறிப்பா தமிழ்நாடு அரசியல்ல அவர் அது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதிமுக பாஜக கூட்டணி எப்படி வலுவா இருக்கிறதுன்னு
தமிழகத்தை பொறுத்தவரையிலே அதிமுக, பாஜக, தமாக மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகளுடைய கூட்டணி மக்களுடைய நம்பிக்கையை பெற தொடங்கியிருக்கிறது. திமுக அவருடைய எதிரணி வாக்கு என்பதை சிதறவிடாமல் ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்க வேண்டும் என்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணத்தை நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து எங்களது கூட்டணி தமிழக மக்களுடைய நம்பிக்கையை பெற்று முதல் கூட்டணியாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பு வரும் நாட்களிலே ஏற்படும். ஒத்த கருத்துடைய அனைத்து கட்சிகளிலும் ஒன்று சேர்ந்து ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
பாமகவுடைய இந்த சமீப கால பிரச்சனைகள் எப்படி பாக்குறீங்க? இது வந்து வாக்கு சதவீதத்தை ஒருவேளை உங்க கூட்டணியில இடம்பெற்றால் அது பாதிக்கும் பாக்குறீங்களா?
நீங்கள் வரலாற்றிலே பல கட்சிகள் பல பிரச்சனைகளை நாம் இந்திய அரசிலே தமிழகத்தில் மட்டுமல்ல எல்லா மாநிலங்களிலும் சந்தித்திருக்கிறோம். தேசிய கட்சி முதல் பிராந்திய கட்சி வரை. பாமகவை பொறுத்தவரையிலே அது உட்கட்சியினுடைய பிரச்சனை, அதை பற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கருத்து கூறாது என்றாலும் கூட வரும் நாட்களிலே அவர்கள் நிச்சயமாக அவருடைய கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
ராமதாஸ் அவர்கள் விரும்பாம தான் பாஜக கூட்டணியில இடம்பெற்றாருன்னு அவரே வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. அப்பொழுது நீங்களும் கூட்டணியில ஒரு சேர இருந்த நிலையில அதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னது போல வரும் நாட்களிலே அவருடைய கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு மீண்டும் நம்பிக்கை ஏற்படும் வகையிலே நல்ல நிலை ஏற்படும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
ஓகே.
தமிழகத்திலே முக்கியமான சப்ஜெக்ட் கேட்க மாட்டேங்கிறீங்க யாரும். தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சூழ்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, அதே போல் திருட்டு, பாலியல் பலாத்காரம், போதைப் பொருட்கள், டாஸ்மாக்கினால் தவறான பழக்கங்கள் என்று தொடர்ந்து கொண்டு இளைஞர்களுடைய வாழ்வு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அரசு அதனை வேடிக்கை பார்ப்பது வருத்தமாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த நிலையில் இருக்கும்போது காவல்துறையினருக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குவதற்கான முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக இருக்கிறது.
வகுப்போடுல நீங்க மட்டும்தான் வாக்களிச்சிருந்தீங்க. ஸோ அது வந்து எதிர்வினையா இருக்கா? அது எப்படி பாக்குறீங்க? இஸ்லாமியர்கள் அதை புரிந்து கொண்டார்களா?
இஸ்லாமிய மக்களுடைய, குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர இஸ்லாமிய மக்களுக்கு தொடர்ந்து அனைத்து துறைகளிலும் உதவி செய்யக்கூடிய உயர் நிலையிலே வக்ஃப் போர்டு தங்களுடைய பணியை முழுமையாக, சுதந்திரமாக, சிறப்பாக, தனித்தன்மையோடு மட்டுமல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு செய்வதற்கான நல்ல வாய்ப்பு இதில் ஏற்பட்டிருப்பதாக நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
Okay sir.